வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என சொல்ல கலங்கிடுமே செந்தில் நகர் சேவகா என திருநீறு அணிவார்க்கு மேவ வராதே வினை. ஓம் சரவணபவ. வணக்கம் நண்பர்களே. தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க எச்சரிக்கையாக செயல்பட்டாகணும், அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்களில் ஒரு சில பரிகார முறைகளை நீங்க பின்பற்ற வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறீங்கன்னு சொல்லலாம். அப்படி எந்த மாதிரியான விஷயத்தை நீங்க பின்பற்றணுங்கிறதையும் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி தனுசு ராசி என்பவர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கை, பொருளாதார நிலை, உடல்நல சம்பந்தப்பட்ட விஷயம், அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே ஒரு நல்ல இணக்கம் இல்லை, தொடர்ந்து எதிரிகள் தொல்லை அதிகமா இருக்குது, உறவினர் வகையில ஏகப்பட்ட பிரச்சனைன்னு சொல்லிக்கிட்டே போலாங்க. இப்படி ஏதாவது ஒரு வகையில நீங்க பிரச்சனை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, அதுக்கு நீங்க ஜோதிட ரீதியா தீர்வு காண விருப்பப்படுறீங்கிற பட்சத்துல தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி வரக்கூடிய நாட்கள் தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெறுவீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஒரு சில பரிகார முறைகளை நீங்க செய்ய பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம்னு சொல்லலாங்க. முழு சுபகரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடியவங்க தான் இந்த தனுசு ராசி அன்பர்கள்னு சொல்லலாங்க. உறுதியான மனசுக்கும் சொந்தக்காரங்க, எதுலையுமே கடுமையான உழைப்பு விடாமுயற்சி கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நல்ல விஷயங்கள் யார் சொன்னாலும் சரி, எதிரியா இருந்தாலுமே நல்ல விஷயத்த சொன்னா கேட்டுக்கொள்ளக்கூடிய மனப்பக்கம் கொண்டிருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த தனுசு ராசின்னு சொல்லலாங்க. வில் தான் இவங்களுக்கு சின்னன்னு சொல்லலாங்க. வில்லேந்திருக்கக்கூடிய குதிரை வீரன், எப்படி குதிரை வீரன் நிலையான இலக்கை நோக்கி பயணம் செய்யறாங்களோ, ஒரு வில் அம்பிலிருந்து புறப்பட்டு நிலையான இலக்கை எப்படி அடையுதோ அதே மாதிரி தான் இந்த தனுசு ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே உங்க இலக்கை நோக்கி நீங்க பயணப்படுறப்ப உங்க ராசி அதிபதியான குரு பகவான் கண்டிப்பா நீங்க நினைக்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே சாதகமாக்கி தருவார். அதுக்கு நீங்க உங்க மனசுல இருக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாங்கிற சிந்தனை நீங்க விட்டுட்டாலே போதுங்க, உங்க வாழ்க்கையில நிச்சயமா நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து இந்த ஒரு சில பரிகார முறை செய்ய பாருங்க. அதாவது நீங்க செல்வ வளம் நல்லா இருக்கணும், குடும்ப வாழ்க்கையில பொருளாதார நிலை சிறப்பா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா குரு பகவான் வழிபாட்டை வியாழக்கிழமை தினங்கள்ல விரதம் இருந்து நீங்க செஞ்சுட்டு வர்றது நல்லதுங்க. அன்றைய தினங்கள்ல மஞ்சள் நிற பூக்களை நீங்க குரு பகவானுக்கு நீங்க படைக்கணும், இனிப்புகள் நிவேதனம் செய்யணும். தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய விஷயம் இந்த விஷயம்னு சொல்லலாம். அதே மாதிரி அன்றைய தினத்துல நீங்க மஞ்சள் நிற ஆடைகளை அணிஞ்சுக்க பாருங்க. அப்படி முடியலைனாலுமே இந்த மஞ்சள் நிற கைக்குட்டையாவது உங்க கூட வச்சுக்கிறது நல்லது. இது நேர்மறையான சக்தி உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். வருஷத்துக்கு ஒரு முறையாவது ஹரித்துவார் நகருக்கு போக பாருங்க. திருச்செந்தூர் முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்ய பாருங்க. ஏன்னா குரு பகவான் வாசம் செய்யக்கூடிய தலம் உங்களை ஒண்ணு இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் தலன்னு சொல்லலாம். குரு அருள் கிடைக்கணும்னா உங்களுக்கு தோஷம் எல்லாம் நீங்கன்னு நினைச்சீங்கன்னா இந்த விஷயத்த செய்ய பாருங்க. அதே மாதிரி உங்க தாய் தந்தையரையும் நீங்க எப்போதுமே கூட வச்சு பராமரிக்கணுங்க. இதனால உங்க வாழ்நாள் முழுவதுமே நல்ல பலன், கண்ணுக்கு தெரியாத வரக்கூடிய பல கஷ்டங்களையும் துன்பங்களையும் நீக்கக்கூடிய ஒரே விஷயம் பார்த்தீங்கன்னா உங்க தாய் தந்தையரை நீங்க கூட வச்சு பராமரிக்கிறது தான்.
வரக்கூடிய எந்த ஒரு வினையாக இருந்தாலுமே உங்கள் தாய் தந்தை நீங்கள் கூட வச்சு பராமரிக்கிறது மூலமாக உங்கள் கண்ணுக்கு தெரியாமலே பல தீமைகள் நீங்க கூடிய வாய்ப்புங்கிறது அமைன்னு சொல்லலாம். அதே மாதிரி குழந்தைகளை நீங்கள் விரும்ப ஆரம்பிக்கணும். குழந்தைகளுக்கு, சின்ன சின்ன குழந்தைகளுக்கு எல்லாமே உங்களால் முடிஞ்ச உதவிகளை, அதுவுமே பெண் குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் நீங்கள் செய்கிறப்ப கண்டிப்பாக குரு அருளுங்கிறது தன்னால் தேடி வரும்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமாக வியாழக்கிழமை நாட்கள் உங்கள் வீடுகளில் அசைவ உணவு செய்யறதையும் வாங்கி சாப்பிட்றதையும் நீங்கள் தவிர்க்கணுங்க. இந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. தனுசு ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கிறது நாளுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டுன்னு சொல்லலாங்க. இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி அமைஞ்சிருக்குன்னா, நீங்க கண்ட கனவுங்கிறது ஒவ்வொன்றா நடக்கக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குங்க. இது வரைக்குமே இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே எதுவுமே உங்களால சிறப்பாக செய்ய முடியாது. மனசுல ஒரு சோர்வோடு இருந்திருப்பீங்க. உடம்பும் சரி மனசும் சரி ஒன்று ஒன்று உங்க பேச்சை கேட்டிருக்காது. உடம்பு நல்லா இருந்தா மனசுங்கிறது ஒரு சோம்பலா இருந்திருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி உடல்நிலைங்கிறது ஏதாவது ஒரு பாதிப்பு கொடுத்துருக்கும். உங்களுக்கு உடம்பு சரியானா வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு, குழந்தைகள் நிலையில பாதிப்பு, சொந்த பந்தங்கள் வகையில மனசாபம், தாய் நிலையில ஏகப்பட்ட மாற்றம், தாய்க்கு உங்களுக்கு வாக்குவாதம்னு நிறைய போராட்டங்களை சந்திச்சிருப்பீங்கன்னு சொல்லலாங்க. இனி நீங்க செய்யக்கூடிய முயற்சி சிறப்பாக இருக்குது. மனசுக்கு பிடிச்ச மாதிரி வேலை வேணும்னு நினைக்கிறீங்களா? தாராளமாக முயற்சி செய்யுங்க, கிடைக்கும். வெளிநாடு வேலை வேணும்னு நினைக்கிறீங்களா? கிடைக்கும். இந்த நேரம் பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் சரி, சின்ன தொழிலதிபராக இருந்தாலும் சரி, கொஞ்சம் பிள்ளையார் சொல்லி போட பாருங்க. புதுசாக வேலையை ஆரம்பிச்சு பாருங்க. நீங்க தொட்டது எல்லாமே நிச்சயமா ஒரு பிரம்மாண்டமான வெற்றி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்க எதை நினைச்சும் பயப்பட வேண்டாம். இப்படி ஆகிறோமோ அப்படி ஆகிறோமோ கற்பனைங்கிறது இந்த நேரம் வேண்டாங்க. கொஞ்சம் பயணம் அதிகமாக இருக்கும். பயணத்தில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் தான். ஆனால் இரவு நேர பயணத்தை தவிர்க்க பாருங்க. அதிகப்படியான பயணத்தை தவிர்க்கிறது நல்லது. இந்த நேரத்தில் எல்லாமே சாதகமாக இருந்தாலுமே இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல கவனமாக இருக்கணும். இந்த பத்திரம், டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கவனமாக இருக்கணும். எதையுமே படித்து பார்க்காம கையெழுத்து போடாதீங்க. இந்த நேரம் பெண் தெய்வ வழிபாடு உங்களுக்கு கூடவே இருந்தால் சிறந்த பலனை ஏற்படுத்தி தருங்க. நிறைய நன்மை நடக்கக்கூடிய நேரம் விஷயங்களை ஒன்று இந்த நேரம் நீங்கள் அம்மன் வழிபாடு செய்யறது நல்லது. வீட்டுக்கு பக்கத்தில் எந்த அம்மன் ஆலயம் இருந்தாலும் சரிங்க, தொடர்ந்து நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. அதுவே நீங்கள் வெள்ளிக்கிழமை நாட்களில் மாலை நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது வரைக்குமே ராசிநாதனுடைய நிலைமைங்கிறது குரு பொறுத்த வரைக்குமே ஆறுல இருந்து நிறைய விஷயங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தந்திருப்பாங்க. ஆறுல குரு இருந்தாலே ஊரெல்லாம் பகைன்னு சொல்லுவாங்க. தொடக்கூடிய எல்லா விஷயங்களும் நீங்கள் சாதாரணமாக இருந்தால் கூட வம்பு வழக்குங்கிறது தேடி வந்திருக்கும், ஒரு பகை உணர்ச்சியாக கூட இருந்திருக்குன்னு சொல்லலாம். இனி அப்படி இல்லை, நல்ல மாற்றம்னு சொல்லலாம். உங்கள் வார்த்தை, உங்கள் செய்கை பற்றின பல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாங்க. விரைவிலேயே குருவோட மாற்றம் நடந்திருக்கிறதால உங்கள் நிலைமை மாறும். பொருளாதார ரீதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய சிக்கல் இல்லை. அப்படி இருந்தாலுமே உதவிங்கிறது சமயத்துல கிடைக்கும். அந்த சிக்கல் நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. மனம் தளராம செயல்படுங்க, சிறப்பான மாற்றம் தான். வேலைன்னு வந்துட்டாலும் சரி, உத்தியோகம் தொழில் வந்துட்டாலும் சரி, எதுவாக இருந்தாலுமே உங்க முயற்சிக்கு ஏற்ற மாதிரி நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. குரு ஏழாம் இடத்துக்கு போயிருக்கிறதால ராசியை பார்க்கக்கூடிய இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இன்னும் ஒரு சில விஷயங்களை நீங்க கவனமா இருக்கணுங்க. குடும்ப உறவுகள் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். வார்த்தை விட்டுறாதீங்க, பின்னாடி பிரிவு உண்டாகிடலாம். முக்கியமா இந்த நேரம் பேச்சுவார்த்தையில தான் கவனமா இருக்கணும். நண்பர்கள் விஷயமா இருக்கட்டும், அக்கம் பக்கம் இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், தேவையில்லாத ஆலோசனை எல்லாமே இந்த நேரம் நீங்க மனசுக்குள்ள போட்டுக்காதீங்க. கொஞ்சம் அதை எல்லாமே தள்ளி வைக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரம் நீங்க வாக்குவாதம் செய்யாம இருக்கிறது நல்லது. அலைச்சலை தவிர்க்கிறது நல்லது.
உறவுக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் பிரச்சனையை வளர்க்க தான் பார்ப்பாங்க. இது மன கஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால நீங்க ஒரேடி அவங்க கிட்ட இருந்து தள்ளி இருக்கிறது நல்லது. எந்த விஷயமா இருந்தாலும் அவசரப்பட்டு முடிவு எடுத்துட்டு பின்னாடி வருத்தப்படாதீங்க. உணர்ச்சி வசப்படக்கூடாது. இந்த நேரம் மனசை கட்டுப்படுத்த பழக பாருங்க. யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டாலும் நல்ல பலன் தான். தினமும் உங்களால் முடிஞ்சா காலையில நீராடிட்டு கந்த சஷ்டி கவசம் படிக்க பாருங்க. வாய்ப்பு கிடைக்கிறப்ப எல்லாமே பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்ய பாருங்க. இது அற்புதமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது சாதாரண விஷயம் இல்லை. தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த விஷயங்கிறது உங்க மனசுல நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நேர்மறை சக்தி அதிகரிக்கக்கூடிய விஷயமா அமையும். அதுவுமே இந்த காலத்துல முருகப்பெருமான் வழிபாடுங்கிறது சிறந்த வகையில் உங்களுக்கு கை கொடுக்குன்னு சொல்லலாம். இதை நீங்க அனுபவ ரீதியாகவும் உணரலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் எதிர்பாராத வகையில் வருத்தமான நிகழ்ச்சி நடக்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நீங்கள் இந்த நேரம் உறவு வகையில் முன்ன சொன்ன மாதிரி தான் எச்சரிக்கையா இருங்க. குடும்பத்தில் பிடிவாதத்தை காட்டாதீங்க. துணிந்து எந்த காரியத்தை பொறுத்த வரைக்குமே செய்யணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். அதே மாதிரி இளம் வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் காதல் விவகாரங்களில் நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். உங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயத்த நீங்க வெளிப்படையா பேச போறீங்க. காதல் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மனசு பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் அலைப்பாஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். எதுலையுமே ஒரு நிலை கொள்ளாது. மனசை கட்டுப்படுத்துங்க. உடல்நிலையில பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. ஆனால் சின்ன சின்ன மருத்துவ செலவு அப்பப்போ வந்து போகும். பெரிய அளவுல பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நேரம் நிறைய வாய்ப்பு உங்களை தேடி வரும். வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்க பாருங்க. நிறைய மாற்றம் காத்திருக்குது. ஒரு சிலருக்கு வேலையில பதவி உயர்வை கிடைக்கக்கூடிய நேரமாகும் இந்த நேரம் உங்களுக்கு அமைன்னு சொல்லலாங்க. அரசாங்க வகையில முயற்சி செஞ்சாலும் இந்த நேரம் உங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துல விரைவிலேயே மழலை சத்தம் கேட்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமைன்னு சொல்லலாங்க. தடைப்பட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மேலுமே தனுசு ராசி அன்பர்கள் குழந்தை பாக்கியத்துல தடை இருக்குதுன்னு நினைச்சீங்கன்னா கற்பரட்சாம்பிகை கோவில்ல நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. இது சிறந்த விஷயம். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க ஏற்றக்கூடிய நெய் தீபத்துல இல்லை, அந்த தெய்வத்து மேல நீங்க வைக்கக்கூடிய முழுமையான நம்பிக்கையால தான் உங்களுக்கு விரைவிலேயே மழலை செல்வம் உண்டாகுன்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்க சஷ்டி விரதம் இருந்துட்டு வர்றது நல்லது தாங்க. சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஸ்ரீ சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் நீங்கள் அமாவாசை நாட்களில் தொடர்ந்து கும்பப்படையல் உணவு நீங்கள் வாங்கி சாப்பிட்டு வர பாருங்க. இதுவுமே சாதகமான பலன் உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் தொடர்ந்து பெற போறீங்கிறத மேலுமே இந்த பதிவில் நாம பார்க்கலாங்க. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் தெய்வ பலம் உங்களுக்கு கூடியிருக்கிறதால நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது கிடைக்குங்க. நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. நிச்சயம் உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் முக்கியஸ்தர்களுடைய அறிமுகம், பெரிய மனிதர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். வேலை ரீதியாக நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். முயற்சி செஞ்சீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். உங்கள் பாக்கியாதிபதி சூரியன் இந்த நேரம் வியாழக்கிழமையிலிருந்து ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால நினைச்சதை சாதிப்பீங்க. கவலைப்படாமல் போங்க. இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு நான்காம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனும் மூன்றாம் இட சனி ராகு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு முயற்சியை வெற்றியாக்கி தருவார். நிறைய வாய்ப்பு வாசல் கதவை தட்டும். வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கங்க. நினைச்ச வேலை நல்லபடியாக நடக்கும். பண வருமானத்துல எந்த குறைபாடுமே இல்லை. கொஞ்சம் தேக ஆரோக்கியத்துல மட்டும் கவனம் எடுத்துக்கணும். மற்றபடி உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைங்க.
உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் நீங்க கண்ட கனவு நனவாக்கி தருவாரு குரு பகவான். சூரிய பகவான் உங்களுக்கு யோக பலன் தான் தர இருக்கிறார். இது வரைக்குமே தடைப்பட்ட வேலை எல்லாமே நல்லா நடக்கும். வருமானம் செல்வாக்கு எல்லாமே சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் பேச்சுவார்த்தையில மட்டும் கவனமா இருங்க. கொஞ்சம் எடுத்தம் கவுத்தன்னு பேசுறாதீங்க. தலக்கணங்கிறது இந்த நேரம் வேண்டாம். முடிஞ்ச வரைக்குமே பொறுமையாக போகிறதா இந்த நேரம் உங்களுக்கு நல்லது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.